வணக்கங்க. உங்களோட நேம், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கங்க. என் பேர் கார்த்திக். நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு வேலையாக போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது இந்த பாரம்பரிய அரிசியை பற்றி ஹீலர் பாஸ்கர் ஐயா வழியாக எங்களுக்கு தெரிஞ்சுதுங்க. வந்து பார்த்தோம். வந்து பார்த்ததுல வந்து இயற்கை சூழலில் ரொம்ப அழகாக இருக்குது. கடையே ஒரு ட்ரெடிஷ்னல் செட்டப்பில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாப்பாடு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுல எங்களுக்கு வந்து அதான் ஒவ்வொரு அரிசி சாப்பிடும்போது தூதுவளை ரசம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மோர்ல இருந்து ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. குழந்தைக்கு ஆக்சுவலி என் குழந்தைக்கு தயிர் சாதம் வச்சு அவள் சாப்பிட்டா. அவளுமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்றா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா மொதல் விஷயம் இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய விதைகள் வச்சும் பாரம்பரிய அரிசி வச்சும் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணணும்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயங்க. அது இந்த காலத்தில் வந்து இப்போ எல்லாமே கலப்படம், எல்லாமே கெமிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு லெவலில் இருக்கும்போது அதை வந்து இவ்வளோ ஒரு இந்த ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுறது மாதிரி இதே மாதிரி நிறைய பேர் இன்னும் பண்ணணுன்றதும் எங்களுக்கு ஆசை. ஏன்னா நிறைய பேர் பண்ண பண்ண எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நாங்கள் இப்போ சென்னையிலேருந்து எப்பவுமே இங்கே வந்து சாப்பிட முடியாது இல்லையா? அப்போ எங்கே எல்லா இடத்துலையுமே அது கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பாரம்பரிய சிகப்பரிசி உணவகம், நத்தக்கரை டோல்கேட், தலைவாசல், சேலம் மாவட்டம். மதிய லஞ்சில் வந்து கதம்ப சாம்பார், தூதுவளை ரசம், நாட்டு சுரக்காய் கூட்டு, எலுமிச்சை இஞ்சி புதினா மோர், நாட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பிரண்டை துவையல், மாப்பிள்ளை சம்பா அவல் பாயாசம், நாட்டு வெல்லம், வாழைப்பூ வடைங்க, எண்ணெய் கல் மரச்செக்கு கடலெண்ணெய், அரிசி ஆத்தூர் கிச்சிலி சம்பா 6 மாத பயிர்.
வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என் பேர் ஜீவா, தியாகதுர்க்கத்துலேருந்து வரேன்.
ஓகே. இந்த இயற்கை உணவு வந்து உங்களுக்கு எவ்வளோ வருஷமாக தெரியும்?
4-5 வருஷமாக தெரியும். அடிக்கடி வந்து இங்கே சாப்பிடுவோம். அரிசி நிறையா வாங்கிட்டு போயிடுறோம். எல்லா வகையான அரிசியும் வாங்கிட்டு போய் செஞ்சு பார்க்குறோம். கஞ்சியெல்லாம் எப்படி வைக்கிறது என்னன்னு சார்கிட்ட கேட்டுக்கிட்டு எலுப்பப்பு சம்பா கஞ்சி வச்சு சாப்பிட்டு ஒரு 15 நாள்லேயே அந்த கால் முட்டியில் அரிப்பு இருந்தது, அதெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. ஒரு துளி கூட அரிப்பே இல்லை.
ஓகேங்க. இப்போ உணவில் எப்படி டேஸ்ட்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க?
ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இப்போ தான் சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா சூப்பராக இருக்குது.
ஓகே
எல்லாமே நிறையா சாப்பிட்ருக்குறோம். இப்போ மத்தியானம் சாப்பாடு சாருக்கு ஃபோன் பண்ணிவிடுவோம் வர்றோன்ட்டு.
ஓகே ஓகேங்க.
நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
இப்போ வரதுனா முன்னாடியே நீங்கள் வந்து கால் பண்ணிடுவீங்க. கால் பண்ணுவீங்க, கரெக்டாக அந்த லஞ்ச் டைம் வந்து பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், வந்துடுவோம் வந்துடுவோம். அது கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வேணும், பழைய இது வேணுன்றதும் பழைய சாதம் முதல்ல சார்கிட்ட சொல்லிவிடுவோம். மண் பாத்திரத்தில் வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கு. ஹெல்த்து நல்லாயிருக்கு. முக்கியமாக எங்கே பார்த்தாலும் ஒரே ப்ரெஷர், சுகர்னு, எலும்பு தேய்வுன்னு எக்கச்சக்கமாக இது இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஜனங்க ஃபாலோ பண்ணி அதெல்லாம் விட்டுட்டு நல்லா இருக்கணும். இதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கணும்.
ஓகேங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நார்மலான உணவு தான் சாப்பிட்ருப்பீங்க. இப்போ வந்து இங்கே நீங்கள் வாங்கி இந்த பாரம்பரியமான அரிசியெல்லாம் சாப்பிட்றீங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்குலாம் பயனுள்ளதாக இருக்குது?
நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு 10 நாள்லேயே நல்லா ஒரு வித்தியாசம் தெரியும். தொடர்ந்து சாப்பிட்ணும். அவங்க சார்கிட்ட கேட்டாலும் எல்லாமே சொல்கிறாங்க, எப்படி சாப்பிட்ணும், எது எது என்னத்துக்கு நல்லது அப்படின்றதெல்லாம் கேட்டுக்குவேன். நான் நிறையா வந்து கேட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன். நானாகவும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், நல்லாயிருக்கு எல்லாமே. சிகப்பரிசி புட்டு, புள்ளக்கார அரிசி ஊற வச்சு புட்டு ரெண்டுமே நல்ல டேஸ்ட், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை போடுறேன், நல்லாயிருக்கு, எல்லாமே டேஸ்ட் நல்லாயிருக்கு.
ஓகேங்க.
பொங்கல் வந்து காளான் நமக்கு பொங்கல் சார் ஒரு நாள் செஞ்சு வச்சுருந்தாங்க, போட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்ட்டு அப்புறம் அதுலேருந்து காளான் நமக்கு தான் இப்போ பொங்கல் எங்கள் வீட்டில்.
ஓகேங்க.
ஆ.